வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து விழுப்புரம் மாவட்டத்தோட ஜியாலஜி. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்தையோட ஜியாலஜி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இண்டிவிஜுவலாக அதில் இருக்கிற பிளாக் வைஸ் அதோட டீட்டெயில்ஸ்லாம் நம்ம ஸ்டடி பண்ணலாம். இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் ஏர்லியராக எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம், உளுந்தூர்பேட்டை, திருக்கோயிலூர், அப்புறம் மேலே ஜிஞ்சி, அப்புறம் திண்டிவனம், வானூர், விழுப்புரம் இப்படின்னு பிரிச்சிருக்காங்க. பட் இப்போ அதில் வந்து கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம், திருக்கோயிலூர்லாம் வந்து கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டாக மாறிடுச்சு. அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து மெயினாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரிவர்ஸை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். எதுக்காக உங்களை ரிவர்ஸை ஃபோக்கஸ் பண்ணுறோன்னா, ரிவர் வந்து மே ஒரு மேஜர் ரோல் வந்து ப்ளே பண்ணும். ஸோ ஜியாலஜி படிக்கும்போது ரிவரை வந்து மெயினாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சவுத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கோமுகி, அதுக்கு மேலே வந்து மணிமுக்தாறு, அதுக்கு மேலே காடிலம், அப்புறம் பொன்னையார், அதுக்கப்புறம் வராகா. இதெல்லாம் மேஜர் ரிவர்ஸ், இதெல்லாம் ப்ளே பண்ணோம். இதெல்லாம் வந்து நார்த் வெஸ்ட்லேருந்து சவுத் ஈஸ்ட்டுக்கு ஃப்ளோ ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஜியாலஜி. ஜியாலஜின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த உங்களுக்கு லைட் பிங்க் கலரில் இருக்கும் பாருங்கள். பிங்க் மீன்ஸ் இந்த பிங்க்கும் ரெட் ஷேடோவோடு இருக்கும். இந்த ரெட் ஷேடோவோடு இருக்கிறது எல்லாமே வந்து hard rock terrains, Archean basements. அந்த ஆர்கியன் பேஸ்மெண்ட்ஸில் வந்து ஹார்ன்பிளன், கிரானுலேட், அப்புறம் மேக்னடைட் குவாட்சைட்டு, சிலுமனைட்டு, டால் குளோரைட்டு, கார்னட் பிளஜியோக்ளேஸ், அப்புறம் சார்ன சார்னகிட்டிக் ராக்ஸு, நோரைட்ஸு, கிரானைட்ஸ் இதெல்லாம் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த டுவர்ட்ஸ் ஈஸ்ட் நோக்கி வந்தோம்னா ஃபஸ்ட்டு ஃபார்மேஷன் வந்து Jurassic, upper Gondwana, shales, sandstones, basic டைக்ஸ்லாம் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து மேலே எக்ஸ் ஈஸ்டர்ன் மோஸ்ட் அந்த கிரே எல்லோயிஸ் கலர்ஸ், அப்புறம் சின்ன சின்ன பேச்சஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்கிறது எல்லாமே வந்து ரீசன்ஸு, ப்ளியோசின் ஃபார்மேஷன்ஸ்னு சொல்லுவோம். உங்களுக்கு தெரியும், நீங்கள் படிச்சிருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் வரேன் நான் உங்களுக்கு. ஜியாலஜி தான் இப்போ மெயின், நம்ம அதை தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். இப்போ இதில் அந்த வந்து அந்த கிரானைட்ஸு, அதுக்கப்புறம் அந்த டைக்ஸு, அந்த பேசிக் டைக்ஸு, பெ பெக்மடைட், குவாட்சைட் வெயின்ஸ், இது எல்லாமே வந்து இதோட ஏஜ் வந்து ஜிஞ்சி ஃபார்மேஷன்லேருந்து ஸ்டடி பண்ணும்போது டூ டுவெண்ட்டி எம்ஏ, அதாவது எம்ஏன்னா மில்லியன் இயர்ஸ். டூ டுவெண்ட்டி அப்படின்னு எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா பத்து பத்து லட்சத்தை வந்து ஒரு மில்லியன். ஸோ இது வந்து டூ டுவெண்ட்டினா எத்தனை மில்லியன் இயர்ஸ் நீங்களே கனெக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ அவ்வளோ வருஷம் பழசு, பழசில் வந்து டூ டுவெண்ட்டி மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி ஃபார்ம் ஆன மேஃபிக் இன்ட்ரூசன்ஸ், அதாவது மேஃபிக் மேக்மாலேருந்து ஃபார்ம் ஆகி உள்ளே வந்து இன்ட்ரூசன்ஸாகவும் சில்ஸாகவும் ஃபார்ம் ஆனது தான் இந்த மேலே வந்து ஃபார்ம் ஆனது இந்த சில்ஸு, நோரைட்ஸு, டைக்ஸு, இது எல்லாமே இந்த ஸ்வான்ஸ், இது எல்லாமே வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம பூமி ஃபார்ம் ஆனது வந்து Four thousand five hundred million இது sorry four thousand five hundred billion years. இது வந்து ஜஸ்ட்டு டூ டுவெண்ட்டி மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி ஃபார்ம் பண்ண ஸ்வான்ஸு, டைக்ஸு, இந்த சில்ஸ் எல்லாமே. இதுக்கு வந்து நம்ம டேட்டிங் எடுத்து தான் இந்த ஏஜ் கண்டுபிடிச்சிருக்கோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு எந்தெந்த இடத்துலலாம் வந்து மெட்டமார்பிக் அண்ட் இக்னியஸ் டெரைனோட செடிமெண்ட்ரி டெரைன் மிக்ஸ் ஆகுதோ அந்த இடத்துல வந்து ஒரு ஃபால்ட் பிளேன் இருக்குது, ஆக்டிவேட்டடாக இருக்குது. அந்த ஃபால்ட் பிளேன் வழியாக தான் இந்த சில்ஸு, டைக்ஸு இது எல்லாமே வந்து ஃபார்ம் ஆகுது. ஸோ இதுதான் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி. இதெல்லாம் யங்கர் ஏஜ், ஆர்கேன் பேஸ்மெண்ட்டெல்லாம் ஓல்டர் ஏஜ், சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இந்த இன்ட்ரூசன்ஸ் டைக்ஸில் தான் வந்து நமக்கு வந்து ரேர் மினரல்ஸ்லாம் கண்டு கிடைக்கும் நமக்கு. அதாவது க கிரானைட்ஸு, அப்புறம் ரேர் மெட்டல்ஸ் இதெல்லாம் கிடைக்கும் நமக்கு. நெக்ஸ்ட் இப்போ இதை நம்ம வந்து பார்க்குறது வந்து இன்னும் ஜியாலஜி முடியல, அவசரப்படாதீங்க. இப்போ வந்து லீனிமெண்ட் பார்க்குறோம். இதில் மேஜர் லீனியன்ஸ் பாருங்கள். இந்த லீனிமெண்ட்ஸ் எல்லாமே வெஸ்டர்ன் போர்ஷனில் இருக்கிற எல்லாமே மேக்ஸிமம் வந்து நார்த்து வெஸ்ட்டு சவுத் ஈஸ்ட் லீனிமெண்ட்ஸும், சில லீனிமெண்ட்ஸ் நார்த் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட்லேயும் நார்த் சவுத் லீனிமெண்ட்ஸும் இருக்கும். இது வந்து ஓவரால் அந்த லீனிமெண்ட் டென்சிட்டி மேப்பு. இதில் வந்து பிங்க் கலர் இருக்கிறது எல்லாமே ஹை லீனிமெண்ட் டென்சிட்டி வந்து ரொம்ப ஹையாக இருக்குது இந்த ஜோனில். மற்ற இடத்துல வந்து கம்மியாக இருக்குது. அது கம்மியாக இருக்கிறதுக்கான அந்த இடத்துல செடிமெண்ட்ரி ராக்ஸு. இது வந்து அந்த டைக்ஸ் சோன்ஸ் மேப், எந்தெந்த இடத்துல டைக்ஸ் இருக்குது இதெல்லாம் நம்ம கா ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். இது வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டோட சர்ஃபேஸ் டேங்க்ஸ் வித் ரிவர்ஸ். எவ்வளோ டேங்க்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த செடிமெண்ட்ரி ராக்ஸில் தான் நிறைய டேங்க்ஸ் இருக்கும். இப்போ நான் பிகினிங்க்கே வரேன். நான் ஜியாலஜி, இந்த ஜியாலஜி வெர்சஸ் லீனிமெண்ட்டுக்கு வரேன். இப்போ இந்த மேப் உங்களுக்கு புரியுதான்னு தெரில. இது வந்து நம்ம காவிரி பேசினோட செடிமெண்ட்ரி பேசின். இப்போ எதுக்குடா தேவையே இல்லாமல் இந்த பேசின் சொல்கிறான்னு நினைக்காதீங்க. இதை நான் இன்டர் இன்டர்லேட்டட் பண்ணி தான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். இந்த பேசின் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ இந்த ஜியாலஜி மேப் பாருங்கள். இந்த ஜியாலஜி மேப்பில் இந்த இக்னியஸ் டெரைன்ஸ் அந்த ரெட்டிஷாக இருக்கிறது எல்லாமே வந்து ஆர்கேன் பேஸ்மெண்ட்டு. அதோட ஏஜ் வந்து four thousand five hundred billion years இருக்கும். அதோட இருக்கிற லீனிமெண்ட்ஸ் எல்லாமே north west and south east lineaments, அது எல்லாமே வந்து நார்மல் ஃபால்ட்ஸு. இந்த இந்தியன் பிளேட் வந்து யூரேஷியன் பிளேட்டோட மோத மோத ஃபார்ம் ஆன நார்மல் பிளேட்டாக உடஞ்சி ஃபார்ம் ஆனதுனால, ஹிட் ஆனதுனால நமக்கு அந்த லீனிமெண்ட் எல்லாமே வந்து இதில் தெரியும் விசிபிளாக. அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குற அந்த லேட் கோண்டானாவும் பிளியோசினில் இருக்கிறது எல்லா செடிமெண்ட்ஸ் எல்லாமே வந்து north south north south lineaments இது எல்லாமே வந்து பாருங்கள் இந்த பிளியோசினில் தான் வரும். இந்த பிளியோசின் லீனிமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரீசன்ட் லீனிமெண்ட்ஸ், அதாவது டூ டுவெண்ட்டி மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடிலேருந்து அப் டு now இப்போ வரைக்கும் ஃபார்ம் ஆனது எல்லாமே வந்து இது ஆக்டிவேட்டட் லீனிமெண்ட்ஸ்னு சொல்லுவோம். இன்னும் அந்த இந்த க்ரீன் போர்ஷன், எல்லோ போர்ஷன், இந்த சில அந்த கிரானைட் இன்ட்ரூஷன்ஸ் இருக்கிறது எல்லாமே வந்து north east south west lineaments, அது எல்லாமே வந்து கோண்டோனா லேட் கிரெட்டேசியஸ் ஏஜ்.
ஏஜில் ஃபார்ம் ஆன லீனியமெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குற அந்த காவிரி ரிவர் வந்து இப்படி தான் வந்து காவிரியும் கொள்ளிடமும் நார்த்து ஈஸ்டர்ன் சைடில் தான் போய் கடலில் போய் சேர்ந்துட்ருக்கோம். இது வந்து ஒரு பெரிய இது வந்து ஒரு பெரிய எவிடன்ஸ். இப்போ நீங்கள் ஃபீல்டில் போய் பார்க்கலாம். இன்னும் ஜியாலஜி வந்து இன்னும் நிறைய இருக்குது. இப்போ ஓவராலாக தான் சொல்லியிருக்கேன். இன்னும் இண்டிவிஜுவலாக இந்த லீனியமெண்ட்டு வித் ரிவர் எப்படி ஆக்ட் பண்ணுது, அதில் எப்படி உங்களுக்கு வந்து ஃபார்மேஷன்ஸ்லாம் ஃபார்ம் ஆகும் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒரு ஒரு இதாக கவனிங்க. லேர்னர்ஸ் நம்ம மெயினாக கவனிங்க.